வணக்கம், ஜெயஹிந்த். இன்றைக்கி நம்ம சேனலில் இந்தியா மற்றும் ஆப்கானிஸ்தானை பற்றி முக்கியமாக ஒரு அப்டேட் பார்க்க போகிறோம். முதல் முறையாக ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு பிறகு, அதாவது ஃபஸ்ட்டு முறையானு சொல்லலாம், தாலிபான்களுடைய ஒரு நேரடி பேச்சுவார்த்தை அப்படின்றது இந்தியா ஆரம்பிக்க போகுது. அக்டோபர் ஒன்பதாம் தேதியிலிருந்து பதினாறாம் தேதி வரைக்கும் தாலிபானுடைய இப்போ இருக்கக்கூடிய தாலிபான்களுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அமீர் கான் முத்தாக்கி இந்தியாவுக்கு ஒரு அஃபிஷியல் பயணமாக வரார். தாலிபான்களுக்கு ஐநாவுடைய சாங்ஷன்ஸ் இருக்குது. ஸோ டிப்ளமேட்டிக் மிஷன்ஸுக்கு மட்டும் ஐநாவுடைய பர்மிஷனோட இந்த தடைகள் விலக்கப்பட்டு அவங்க வராங்க. ஒரு தாலிபான் அமைச்சர் இந்தியாவுக்கு வர்றது இதுதான் முதல் முறை. அக்டோபர் பத்தாம் தேதி திரு ஜெய்சங்கர் அவர்களை சந்தித்து ஒரு மிக முக்கியமான பேச்சுவார்த்தை. கிட்டத்தட்ட ஆறு நாள் அவங்களுடைய மிக முக்கியமான ஒரு தாலிபான் தலைவர் இந்தியாவுக்கு வர்றது ஒரு கம்ப்ளீட்டான ஒரு டேர்னிங் பாயிண்ட். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு தாலிபான்கள் டேக் ஓவர் பண்ண அந்த டைமில் ஒரு தொலைக்காட்சி டிபேட்டில் இங்கே இருக்கக்கூடிய சில அறிவாளிகள் பேசிட்டு இருந்தாங்க, இந்தியா கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் தொலைச்சிருச்சு, நான் வந்து மூணு பில்லியன் நம்ம இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம்னு சொல்லும்போது எல்லாம் போ போச்சு, எல்லாம் போச்சு, இனி பாகிஸ்தான் வந்து ஆப்கானிஸ்தானை பயன்படுத்துவாங்க, நம்ம சுற்றி எதிரிகளாக உருவாக்கி இருக்கிறோம் அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருந்தாங்க. நான் சொன்னேன், ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் இது நடக்கும் அப்படின்னு சொல்லி. ஸோ இப்போ அது நான்கு வருடம் கழித்து, கிட்டத்தட்ட ஒரு மூன்று வருடம் கழித்து இப்போ அது ரியாலிட்டிக்கு வந்திருக்கு. இந்தியாவுக்கும் தெளிவாக புரியுது, ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்துக்கிட்ட தான் பேசணும். இதெல்லாம் வந்து ஒரு தியரிக்கு நல்லா இருக்குது. ப்ராக்டிக்கலாக நீங்கள் மியான்மரில் இருக்க ஜுண்டாகிட்டையும் பேசி ஆகணும், அங்கே இருக்கக்கூடிய அராக்கன் ஆர்மிட்டையும் பேசி ஆகணும், இந்த முட்டாள் மோ ப்ரொஃபஸர் முகமது யூனிஸ் மாதிரியான ஆட்கள்கிட்டையும் பேசி ஆகணும். இங்கே பொறுத்த வரைக்கும் தாலிபான்களுக்கும் நமக்கும் அவ்வளோ பெரிய ஒரு விரோதம்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ தாலிபான்களை இந்தியா அஃபீஷியலாக ரெக்கக்னைஸ் பண்ணாமல், அங்கீகரிக்காமல், பட் ப்ராக்டிக்கலாக அங்கீகரிச்சிருக்கிறாங்க அப்படின்றத பார்க்குறோம். இப்போது இந்தியாவுக்கு இங்கே என்ன இருக்குது, என்னென்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான் உடைய ஒரு சிஸ்டர் ஸ்டேட்டாக, ஒரு கைப்பாவையாக ஆப்கானிஸ்தான் இருக்கிறது இந்தியா விரும்பலை. அது நமக்கு ஒரு பெரிய ஒரு ஆபத்தை கொடுத்துரும். ஸோ அதை வந்து நம்ம பிரேக் பண்ணணும். இந்த இடத்துல பாகிஸ்தான் மற்ற இப்போ இருக்கக்கூடிய தாலிபான்கள் பாகிஸ்தானுடைய உறவு அப்படின்றது எங்கே பிஞ்சாச்சுன்னா மூணு விஷயத்தில். முதல்ல தெஹ்ரீக் தாலிபான், பாகிஸ்தானால் தடை செய்யப்பட்ட ஒரு தீவிரவாத அமைப்பு பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும். பஸ்தூன் இன மக்கள் டிடிபி தான் தாலிபான்களுக்கு ஒரு மிகப்பெரிய கேடயமாக இருந்தாங்க காபூலில். இவங்க எல்லாருமே சகோதரர்கள். ஸோ அந்த இடத்துல இவங்களுக்கு ஒரு பெரிய முரண்பாடு இருந்துச்சு. ரெண்டாவது எடுத்தீங்க அப்படின்னா அஞ்சு லட்சத்துக்கும் அதிகமான ஆப்கானியர்களை கையில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் பிடுங்கிட்டு அவங்க நாட்டை விட்டு, பாகிஸ்தானை விட்டு வெளியேற்றுனது ஆப்கானிஸ்தானுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கோபத்தை கொடுத்து கொடுத்துருக்கு. மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா டிடிபியோடைய அட்டாக்ஸ் சமீப காலங்களில் பாகிஸ்தானில் மிகப்பெரிய அளவில் நடந்திருக்கு. நாலாவது பார்த்தீங்கன்னா போன வருடம் விமானப்படை தாக்குதலை தாலிபான்கள் மீது பாகிஸ்தான் நடத்தினது, ஆப்கானிஸ்தான் மீது. அதில் நிறைய பேர் குழந்தைகள்லாம் கொல்லப்பட்டாங்க. இந்த நாலு தான் இந்தியா பக்காவாக பயன்படுத்தியிருக்கிறாங்க. இப்போது அதுக்கு பதிலாக இதே நாலு முக்கியமான விஷயங்கள் பாகிஸ்தானோட அந்த விரோதம் வளர்க்கும் போ வளரும் போது இந்தியா ஆப்கானிஸ்தான் என்ன பண்ணாங்கன்றதை பார்ப்போம். இதுவரை நம்ம பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு பிறகு ஐம்பதாயிரம் டன் கோதுமை, முந்நூற்றி முப்பது டன் மெடிசன்ஸ், வேக்சின்ஸ், நாற்பதாயிரம் லிட்டர் பெஸ்டிசைடு, அவங்களுக்கு தேவையான பூச்சிக்கொல்லி. அதே மாதிரி செப்டம்பரில் பூகம்பம் வந்தபோது உடனடியாக ரெஸ்பாண்ட் பண்ண முதல் நாடு இந்தியா. ஆயிரத்துக்கும் அதிகமான ஃபேமிலி டென்ட்டு, முப்பத்தி ஆறு டன் ரிலீஃப் சப்ளை, மருந்து, உணவு, குழந்தைகளுக்கான பால் பவுடர் உட்பட நம்ம எல்லாத்தையும் அனுப்பிச்சு வச்சோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு பில்லியன் அளவுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் நம்ம ஏற்கனவே இருக்குது. அவங்களுடைய அரசாங்க கட்டமைப்பை பில்ட் பண்ணுறதுக்கான முக்கிய முக்கியமான ஆலோசனைகள் நம்ம எக்ஸ்பர்ட்ஸ் ஆப்கானிஸ்தான்லேருந்து வழங்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டெக்னிக்கல் மிஷன் காபூலில் இருக்குது. தூதரகத்தை நம்ம மூடினாலும் ஒரு டெக்னிக்கல் மிஷன் இருக்குது. இப்போ தூதரகத்தையும் நம்ம திறந்துட்டோம். ஸோ ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டை நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். பாகிஸ்தானியர்கள் இவங்களுக்கு துரோகம் மட்டும்தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதை வந்து தாலிபான்கள் தெளிவாக புரிஞ்சிருக்காங்க. தாலிபான்கள் பதிலுக்கு நம்ம என்ன நமக்காக என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பஹல்காமில் நடந்த தாக்குதல் இருபத்தாறு அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டதில் கண்டனம் தெரிவித்த one of the first earlier இஸ்லாமிய நாடுகள்னு பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் தான். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தான் ஆப்ரேஷன் சிந்தூர் அப்போ ஆப்கானிஸ்தான் மேலே ஏவுகணை வீசிட்டாங்க, இந்தியா வேணும்னே வந்து ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய மக்களை டார்கெட் பண்ணுதுன்ற போது அதெல்லாம் பொய்ன்னு சொல்லி முதல்ல விளக்கம் கொடுத்தது நம்மளுடைய ப்ரெஸ் கூட கிடையாது, இது வந்து தாலிபான்கள் தான். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மினிஸ்ட்ரியல் கான்டாக்ட் அப்படின்றது திரு ஜெய்சங்கர் அவர்களுக்கும் இவங்க முத்தாக்கி அவர்களுக்கும் மே பதினஞ்சாம் தேதி நடந்துச்சு. ஸோ இது எல்லாமே நீங்கள் வந்து பார்க்கும் பொழுது கிளியர் கட்டாக அவங்களுமே இந்த சைடு இது பண்ணுறாங்க. காஷ்மீர் பிரச்சனையில் இந்தியாவுக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய மிக முக்கியமான இஸ்லாமிய நாடு இப்போ இருக்கக்கூடிய தாலிபான்கள் நடத்தக்கூடிய ஆப்கானிஸ்தான் தான். இப்போ நமக்கு என்ன ஸ்டேக் இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, எந்த இடத்துல நம்ம வந்து ஆப்கானிஸ்தானை புறந்தள்ளிட்டு போக முடியாது, ஏன் இது வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நாலு விஷயங்கள் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் ஆப்கானிஸ்தானை பயன்படுத்தி காஷ்மீரில் இருக்கக்கூடிய பயங்கரவாதத்தை அதிகப்படுத்திச்சு பாகிஸ்தான். மீண்டும் அந்த நிலைமைக்கு போயிடக்கூடாது, ரொம்ப ரொம்ப முக்கியம். நமக்கு எதிரான பயங்கரவாத முகாம்கள் ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடாது. தாலிபான்களோட நல்ல உறவு ஃபஸ்ட்டு தேவை. ரெண்டாவது, சைனாவோட இன்ஃப்ளூயன்ஸ் ஆப்கானிஸ்தான் மேலே அதிகரிச்சுக்கிட்டே போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்க அப்படின்னா மைனிங் கான்ட்ராக்ட்ஸ்லேருந்து பல விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல இந்தியா சைனாவை கவுண்டர் பேலன்ஸ் பண்ணியே ஆகணும். அதே மாதிரி பாகிஸ்தானை கட்டுப்படுத்துறதுக்கு தேவைப்பட்டால் நாளைக்கு பாகிஸ்தானை அந்த பக்கத்துலேருந்து தாக்குறதுக்கும் சில முக்கியமான நடவடிக்கைகள் நமக்கு தேவை. இந்த மூணு, இதை தவிர ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சென்ட்ரல் ஏஷியன் ரிப்பப்ளிக்னு சொல்லக்கூடிய உஸ்பெகிஸ்தான் போன்ற நாடுகள்லேருந்து எனர்ஜி சப்ளைக்கு ஆப்கானிஸ்தான் வழியாக தான் நம்ம எடுத்துகிட்டு வரோம். ஸோ ஆப்கானிஸ்தான்லேருந்து உஸ்பெகிஸ்தான், கஜகஸ்தான் போன்ற நாடுகளுக்கு போகக்கூடிய அந்த ரோடு ப்ளஸ் சபகார் துறைமுகத்துலேருந்து ஆப்கானிஸ்தானுடைய மிக முக்கியமான பகுதிகளுக்கான ரயில்வே லைனையும் இந்தியா தான் போட்டுட்ருக்கு. சபகார் போர்ட் நம்ம இந்தியா ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்கு. நம்மளோட ஸ்ட்ராட்டஜிக்காக நாளைக்கு கல்ஃபில் ஒரு பிரச்சனை வரும்போது நமக்கு வந்து கிட்டத்தட்ட முப்பது சதவீதம் ஆயிலை வந்து நம்ம சவுதியிலேருந்து இம்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ நாளைக்கு சவுதி ஆயில் தர முடியாது அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு வந்தால், ஏன்னா அவங்களும் பாகிஸ்தானும் ஒப்பந்தம் போடுறாங்க, நம்ம எனர்ஜி செக்யூரிட்டி டைவர்சிஃபை பண்ணியே ஆகணும். ஸோ அந்த வகையிலையும் பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தானுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு இருக்குது. அதே மாதிரி நம்மளுடைய I N S T C Insta international north south transport corridor, அதுக்குமே நமக்கு வந்து இதில் ரொம்ப ஒரு முக்கியமான பங்கு வந்து இவங்களுக்கு இருக்குது. செக்யூரிட்டி வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா எல்இடி, ஜேஇஎம் போன்ற பல அமைப்புகளில் சமீப காலங்களில் மர்ம நபர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டதை சுட்டு கொன்னதை நீங்கள் பார்த்தீங்க. அதில் மிகப்பெரிய ரோல் வந்து தாலிபான்களுக்கு இருக்குது. இந்த நாய்களை அவங்க நாட்டுக்குள்ளே வரவிடாமல் பல பேரை தேவையான இடத்துல போட்டு தள்ளி இந்தியாவுக்கு ஒரு பாதுகாவலனா ஒரு நல்ல நண்பனாக வந்து இன்றைக்கி இருக்கிறாங்க ஆப்கானிஸ்தான். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா காமனான அமைப்பு ஐஎஸ்ஐஎஸ்கே, இது போன்ற அமைப்புகள், ஐஎஸ்ஐ போன்ற இந்த உளவு அமைப்புகள், இவங்க இருக்கக்கூடிய அந்த ஸ்பிளிண்டர் குரூப்ஸ் எல்லாம் கட்டுப்படுத்தி வைக்கிறது அப்படின்றது இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைவன்கள். இது எல்லாத்த விட ரொம்ப முக்கியமானது போதைப் பொருள் ஓபியம் உற்பத்தியை மிகப்பெரிய லெவலில் இன்னைக்கு அவங்க கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க, பாராட்டியே ஆகணும். அதுவுமே இந்தியாவுக்கு ஒரு பெரிய ஆபத்து இருக்குது. ஏன்னா அந்த கோல்டன் ட்ரையாங்கிள்னு சொல்லக்கூடிய ஆப்கானிஸ்தானில் உற்பத்தி செய்து பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய புரோக்கர்ஸால் விற்பனை செய்யப்பட்டு ஈரான் மூலியமாக அது உலகம் முழுக்க போயிட்டுருக்கு, இந்தியாவை பைபாஸ் பண்ணி போகுது. இந்த இடத்துலையும் நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய லீவரேஜ் என்னன்னா, தாலிபான்களை இது வரைக்கும் அங்கீகரித்த ஒரே நாடு ரஷ்யா தான். ரஷ்யா எதுக்கு பண்ணாங்கன்றது நம்ம ஏற்கனவே டீட்டெயில் வீடியோவில் பார்த்துருக்குறோம். ஸோ இந்த இடத்துல தாலிபான்களுக்கு நம்மளுடைய உதவி, நம்மளுடைய உணவு, நம்மளுடைய மார்க்கெட் அவங்களுக்கு தேவைப்படுது. வெகு விரைவில் ஆப்கானிஸ்தானுடைய பொருட்கள் நம்ம சந்தைகளில் விற்கிறத நீங்கள் பார்க்கலாம். பல பொருட்கள் அங்கே உற்பத்தி செய்கிறாங்க. நல்ல மக்கள் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவங்க வெகு விரைவில் டூரிசம் போகக்கூடிய சூழ்நிலையும் வரும், எழுதி வச்சுக்கங்க. நம்மளுடைய டார்கெட் அடுத்த வருடம் ஆப்கானிஸ்தானில் நேரடியாக போய் அங்கே இருக்கக்கூடிய தாலிபான்களையும் சந்தித்து அங்கேருந்து இப்போ நம்ம எப்படி காசா பார்டர் இஸ்ரேலேருந்து பண்ணோமோ அதே மாதிரி ஒரு வீடியோ சீக்கிரம் பண்ணுவோம். அதுக்கான ப்ராசஸ் வந்து போயிட்டுருக்கு. பட் இப்போது அது ஒரு நல்ல ஒரு மூவாக தான் நம்ம கண்டு வந்து பார்க்கணும். அதே மாதிரி பாகிஸ்தான் சைனாவோட எக்கனாமிக் ஆக்சிஸை பிரேக் பண்ணுறதுக்கு இந்தியாவுக்கும் ஆப்கானிஸ்தானும் தேவை. பாகிஸ்தானை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஆப்கானிஸ்தானுக்கு இந்தியா தேவை, வைசி வெர்சா. சபஹார் போர்ட்டை பயன்படுத்தி அவங்களுடைய ட்ரேடை வந்து அதிகப்படுத்தணும். பாகிஸ்தானை மட்டும் நம்பி இருக்காமல் இந்த இடத்துல ஒரு டைவர்சிஃபிகேஷன் தாலிபான்களுக்குமே தேவைப்படுது. அதே மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டு, மருத்துவ கட்டமைப்பு, இந்த அடிப்படை ஸ்கூல்ஸ், இது எல்லாத்துலேயுமே இந்தியாவுடைய டிஜிட்டல் கட்டமைப்புலேருந்து எல்லாத்துலேயுமே இந்தியாவுடைய சப்போர்ட் தாலிபான்களுக்கு நிச்சயமாக தேவை. அதே மாதிரி அமெரிக்காவுடைய ஆதிக்கம், பாக்ராம் ஏர்போர்ட் அவங்க கேட்டது தெரியும். இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணும்போது ஒரு ரீஜனல் சக்தியோடைய அந்த துணை அப்படின்றது ஆப்கானிஸ்தானுக்கு தேவைப்படுது. இது எல்லாத்த விட உலகத்தோடைய மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியா. இந்த நாட்டோடைய அங்கீகாரம் ஆப்கானிஸ்தான்களுக்கு தாலிபான்களுக்கு கிடைக்கும் போது அவங்களுக்கு இருந்த அந்த கரை அப்படின்றது வெளியில் வரும். பட் இது எல்லாமே ஸ்மூத்தாக போயிருமானா தாலிபான்கள்லேயே ஹார்டு கோர் ரிலீஜியஸ் ஆளுங்க இருக்கிறாங்க. அவங்க இந்தியாவோட ரொம்ப நெருங்கி போகிறத விரும்ப மாட்டாங்க. ஷரியாலாவை ஃபாலோ பண்ணக்கூடியது தாலிபான்கள், செக்குலர் டெமோக்ரஸி இருக்கக்கூடியது இந்தியா. இது எவ்வளோ தூரம் ஒத்து போகும்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அங்கே முரண்கள் நிச்சயமாக இருக்குது. பட் ஓவராலாக நிச்சயமாக நமக்கு இது ஒரு பெரிய அட்வான்டேஜாக இருக்குது. எழுதி வச்சுக்க, இந்த ஜியோ பொலிட்டிக்கல் நகர்வுகள் இப்படியே போயிட்டு இருக்கும்போது வெகு விரைவில் மேபி ஒரு வருஷத்துலேயோ ரெண்டு வருஷத்துலையோ மூணு வருஷத்துலையோ இந்தியாவுடைய ஒரு மிலிட்ரி பேஸ் அப்படின்றது சைலண்ட்டாக ஆப்கானிஸ்தானில் இருக்கும். ஏன்னா அது நமக்கு சைனாவையும் பாகிஸ்தானையும் ஒரே நேரத்தில் ஹேண்டில் பண்ணுறதுக்கான ஒரு மிகப்பெரிய பிரம்மாஸ்திரம். இதுக்கெல்லாமான பேச்சுகள் நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆறு நாட்கள் அவங்க வந்து இங்கே பேசுகிறாங்க அப்படின்ற போது சில முக்கியமான முடிவுகள் அங்கே எடுக்கப்படும். குறிப்பாக அவங்களுக்கு வந்து இந்தியாவோட இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சியோட நாங்கள் இன்னும் நெருங்கி பழகணும், எங்களுக்கு அந்த இன்டெலிஜென்ஸ் இன்புட் வந்து தேவை அப்படின்றாங்க. ஸோ இந்தியாவுக்கு எதிராக வேலை செய்யக்கூடிய சக்திகள் ஆப்கானிஸ்தானில் போட்டு தள்ளுறதுக்கு தாலிபான்கள் அந்த லிஸ்ட்டையுமே கேட்பாங்க. அது ஏற்கனவே அவங்க கேட்டிருக்காங்க. அதே மாதிரி இந்த பாகிஸ்தானுடைய கவுண்டர் மெஷர் அப்படின்றது ஐஎஸ்ஐஎஸ்கே ஒரு டெட்லியான ஒரு அமைப்பு. இது ஐஎஸ்ஐஎஸ்கேவை கட்டுப்படுத்துறதுக்கு தான் உளவு தகவல்கள் அவங்க கேட்குறாங்க. இந்தியா வெகு விரைவில் சில முக்கியமான ஆயுதங்களையும், இதெல்லாம் உடனடியாக நடக்க போகிறது கிடையாது, பட் சில முக்கியமான ஆயுதங்களையும் தாலிபான்களுக்கு வழங்குவாங்க. ஐஎஸ்ஐஎஸ், LET, JM போன்ற அமைப்புகளை அவங்கள தீர்த்து கட்டக்கூடிய அளவுக்கான சில முக்கியமான ஆயுதங்களை வழங்குவாங்க. அதே மாதிரி பாகிஸ்தானுடைய விமானப்படை உள்ளே வந்து எங்களை தாக்கக்கூடாது, அதற்கான டேர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களை தாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க அவங்க ஆகாஷ். பட் எவ்வளோ சீக்கிரம் இந்தியா கொடுக்காது. ஒரு பாசிட்டிவான எதிரிக்கு எதிரி நண்பன்ற அந்த கோட்பாட்டிலையும் ஒரு லாயலான ஒரு நாடு, உலகத்திலேயே இந்தியர்களை அதிகமாக மதிக்கக்கூடியது, அதிகமாக நம்பக்கூடிய நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்கானியர்கள் தான். நீங்கள் போய் அந்த சர்வே பியூ சர்வே எடுத்து பார்த்தீங்கன்னாலும் சரி, இல்லை கேலப் சர்வேல பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு நல்ல பாசிட்டிவ் மூவ் சைனாவை செக் பண்ணுறதுக்கும் சரி, பாகிஸ்தான் இருக்கிறதுக்கும் சரி. உங்கள் கமெண்ட்ஸ்ன்றதை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.